நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் வேலைக்கு வந்து வந்திருக்காப்புல, ஷிப்யார்டு ஒர்க்குக்கு வந்திருக்காப்புல. ஆனால் அவர் வந்து ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வீல் லாரி, டாராசெட் லாரின்னு சொல்லுவாங்களா, அதை ஓட்டிகிட்டு இருந்தால் heavy license வச்சுக்கிறாப்புல. அப்படி வச்சுட்டு இருக்கும்போது அவர் வெளிநாட்டு வேலைகள் தேடிக்கிட்டு வச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஏஜென்சி சொல்லியிருக்காங்க, தம்பி இங்கே லைசன்ஸ் வச்சுட்டு இங்கே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க, அங்கே போனால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், லைசன்ஸ் அங்கே தான் நீ லைசன்ஸ் வச்சுக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட நாலு லட்ச ரூபா வாங்கி இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. போனவொடனே நம்ம வண்டி ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே சொல்லியிருந்துருக்காங்க. ஸோ அது எடு எப்படி இந்த ஒரு லைசன்ஸ் எடுக்கணும்னா என்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. ஊரில் நீங்கள் லைசன்ஸ் வச்சிங்கன்னா நல்லா எக்ஸ்போர்ட் டிரைவராக இருந்தாலும் அந்த நாட்டுக்கு தகுந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அந்த நாட்டுக்கான அந்த லைசன்ஸ்க்கான தியரி எக்ஸாமு, அந்த ஓட்டுநர் பயிற்சிலாம் எடுக்கணும். அதேமாரி தான் சிங்கப்பூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாகனம் ஓட்டுறது மட்டும் பயங்கரமாக ஒரு என்ன சொல்கிறது, பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. காரணம் வந்து பார்த்தா நம்ம ஊரில் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ரோட்டில் ஹார்ன் அடிச்சுட்டு போகிறோம் வரோம். போகும்போது ஒருத்தவங்க வந்து குறுக்கு வராங்க, ஏம்மா கண்ணு தெரியலையாம்மா, இவ்வளோ பெரிய வண்டி வருது வழி விட மாட்டியா, ஓரமாக போக மாட்டே அப்படின்னு ஊரில் சொல்லலாம். ஆனால் சிங்கப்பூரில் அப்படி சொல்ல முடியாது. ஏன்டா ஆள் போகிறாங்களோ உனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து நமக்கு தான் ஃபைன் போடுவாங்க. வாகனம் வந்து கவனமாக ஓட்டணும். இங்கே வந்து பொதுமக்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த பொதுமக்களுக்கு இடையூறு வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸ் வந்து பயங்கர பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும். இங்கே வந்து விஜுவலில் கூட பார்த்துருவாங்க, அந்தந்த ட்ராக்கில் அந்தந்த வண்டி கரெக்டாக போயிட்டுருக்கும். இந்த நடு சென்டர் பிடிச்சி போகிறது, சைடு பிடிச்சி போகிறது இல்லை. நீங்கள் ட்ரேக்கை மாறும்போது மாறிக்கலாம். அதை விட்டு ரோடு ஃப்ரீயாக தான் கிடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் டபுள் லைன் மிடில்லாம் போயிட்டுருக்க முடியாது. அப்படி போனீங்கன்னா எல்லா ரோடுலேயும் வந்து சிசிடிவி கேமரா இருக்கும். அந்த இந்த சிக்னல் டு அடுத்த சிக்னல் போகிறதுலாம் அவங்க வந்து கேட்ச் பண்ணிடுவாங்க. அந்த அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து சிங்கப்பூர் வெரி ஸ்ட்ராங்கு. ஸோ அதனால் வந்துட்டு ஊரில் ஏஜென்ட் வந்து காதில் ஈய என்ன சொல்கிறது, தேனா வாய்க்கிற மாதிரி பேச்சு கீச்சு அவன் சம்பாதிக்கிறதுக்கு வந்துட்டு தம்பி லைசன்ஸ் தான் வச்சுக்கிறப்போ அங்கே போனால் லட்சக்கணக்கான சம்பளம் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேளுங்க. சார் சப்போஸ் நான் ஒரு கம்பெனிக்கு வரேன், அந்த கம்பெனிலேருந்து டேரெக்டாக போய் நான் டிரைவர் லைசன்ஸ் எடுக்க முடியுமா என்ன, இல்லை கம்பெனி லெட்டர் வேணுமா, எல்லாம் கேட்காம சரின்னு சொல்லிட்டு யாரோ சொல்கிற ஒரு விஷயங்களை நம்பிக்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னா கடவுளே கடவுளானாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்துட்டு நீங்கள் லோன்லேயே தான் போராடணும். இங்கே வந்து மாமானோ மச்சானோ அண்ணன் தம்பிங்களோ அப்பா அம்மா யாரும் கிடையாது. அதனால் வந்துட்டு இல்லை ஊருக்காரனோ உறவுக்காரனோ வந்து சப்போர்ட் பண்ணணும். அவனை அவன் அவனை காப்பாற்றிக்கிறது இங்கே பெரிய விஷயங்களாக இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது உங்க நமக்கு வந்து பார்ப்பாங்க வைப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேலை உண்டு இது உண்டு. அப்படி மீட் பண்ணால் சண்டே தான் மீட் பண்ண முடியும். ஸோ வாங்க இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷன் ஆமாங்க இப்படிலாம் பண்ணணும் போகணும் இப்படிலாம் சொல்லிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு யாராவது ஏமாந்தவங்க இருந்தாலும் இல்லை வந்து இது சக்ஸஸாக நான் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் இதில் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இது இந்த வீடியோ வந்து யார் மனசும் புண்படுத்துவதற்காக அல்ல, தெரியாத இருக்கவங்க தெரிஞ்ச. ஏன்னா வந்து காசு அதிகமாக கட்டிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு கஷ்டப்படுறது, ஊர்லேயே இருந்து பண்ணலாம் போகலாம் அப்படிங்கிறது தான். இல்லை நான் வந்தாலும் சமாளிச்சிடும் அப்படின்னா இந்த ரூல்ஸ் அண்ட் பா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸ் வந்து பயங்கர பர்ஃபெக்டாக இருக்குங்க. சிக்னல் நம்ம வந்து சிக்னல் மூவ் பண்ணோம் அப்படின்னா சிக்னல் எல்லா சிக்னலும் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸ் சிக்னல்லாம் ரெட் லைட் கேமரா இருக்கும். அப்படி ரெட் லைட் கேமரா வந்து ப்ளஸ் ஆனால் பன்னெண்டு பாயிண்ட் டெர்மினேட் வித் வந்து ஐநூறு டாலர் ஐநூறு டாலர் அறநூறு டாலர் ஃபைனு. அது வந்து நீங்கள் வந்து என்ன அந்த செகண்டில் வந்து கா கிராஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஸோ அப்படிலாம் வந்து ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதேமாரி டிராஃபிக் ரூல்ஸ் ஜீப்ரா கிராசிங்க போகணும், எப்படி வண்டி ஓட்டணும் வரணும், இல்லை மே விரைவு சாலைகளில் எந்த நம்ம என்ன லிமிட்டு ஸ்பீடு போகணும் வரணும், எல்லாத்துக்கும் வந்து இங்கே பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் ஊரில் லைசன்ஸ் வச்சுக்கிறீங்க. நான் ஊரில் வந்து கண்ணை மூடிக்கிட்டே வந்துட்டு நான் எங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நான் போயிட்டேன். நான் வண்டி ஓ எத்தனை டைம் போயிட்டு வந்தேன் தெரியுமா? இங்கே வந்து இதெல்லாம் நான் எனக்கு சுவிட்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கன்னா சின்னப்பா நாடு தானே வந்து பார்க்கலாம் வைக்கலாங்களா. நாடு சின்னது, ரூல்ஸ் பெருசு. அதனால் மனசில் வச்சுக்கணும். தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கும் சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு நீங்கள் எப்பயுமே வந்து சிங்கப்பூரில் லைசன்ஸ் எடு ஊர் லைசன்ஸ் வச்சுட்டு இங்கே வரலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மாற்ற முடியுமானா மாற்றலாம். ஆனால் வந்து அந்த மாற்றி அந்த லைசன்ஸ் வச்சு நீங்கள் கரெக்டாக இது பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து தியரி எக்ஸாம் எழுதணும். நீங்கள் தியரி எக்ஸாம் எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது கொஸ்டின் அந்த புக்கில் இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா ஃபைனல் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் தருவாங்க. ஐம்பதில் நீங்கள் நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும். அப்படி பாஸ் பண்ணால் மட்டுமே அடுத்த ஸ்டெப்பு, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நீங்கள் வந்து தியரி எக்ஸாம் அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணால் நானூற்றி எண்பது கொஸ்டின் இருக்கும். அதில் ஐம்பது கொஸ்டினை வந்து ஃபைனலிஸ்ட் பண்ணி தருவாங்க. அதில் வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு மார்க் பாஸ் பண்ணால் பாஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுல சிஸ்டத்தில் போயிட்டு நீங்கள் உட்காந்து அதை கிளிக் பண்ண சூஸ் சரியான விடைகள் தேர்ந்தெடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதுமாதிரி அதுக்கு வந்து நீங்கள் ட்ரையல் கிளாஸ் வந்து ஆல்ரெடி ஒரு கிளாஸ் போட்டு போகணும். அப்போ தான் சிஸ்டத்தில் வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் கரெக்டாக அப்ளை பண்ண முடியும், உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் எப்படி வந்துட்டு சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் அதில் சொல்லுவாங்க டீட்டெயிலாக. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கிளாஸுங்கிறது ரெண்டு கிளாஸு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் போட்டுக்கணும். அப்படி போ எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் கிளாஸ் அப்ளை அட்டன் பண்ணால் தான் வந்து ஃபைனல் எக்ஸாமில் போய் நீங்கள் கரெக்டாக இது பண்ண முடியும். இல்லைன்னா வந்து பதட்டத்துலேயே வந்து ஃபெயில் ஆயிடுவீங்க. ஸோ பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து அது கன்வெர்ட் பண்ணணும், மாற்றுறது மாற்றுறதுக்கு வந்து அதுக்கு காசு கட்டி கொஞ்சம் மாற்றுனீங்கன்னா த்ரீ சியாக தருவாங்க. நம்ம ஊர் லைசன்ஸ் heavy license வச்சுருந்தாலும் சரி தான், இல்லை பேட்ச் வச்சுருந்தாலும் லைட் வச்சுருந்தாலும் அப்படி. அதே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் இடையில போய் ஊரில் லைசன்ஸ் இருந்து திரும்ப இங்கே லைசன்ஸ் போடலான்னா அது போட முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து சிங்கப்பூர் வராதுக்கு முன்னே ஊரில் லைசன்ஸ் வச்சுருந்தா அந்த லைசன்ஸ் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணால் தான் பண்ண முடியுமே தவிர இங்கே ஒர்க் பண்ணிட்டு நம்ம இங்கே கஸ்டமர் அங்கே போய் போட்டு நீங்கள் மாற்றிக்கலாம் வச்சுக்கலாம்னா அது கண்டிப்பாக ஏற்றுக்கப்படாது. இங்கே வந்து ஓட்டி கட்டி தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சியாக தந்தாங்க என்ன பண்ணலாம், டூ வீலர் ஓட்டிக்கலாம். இல்லை கம்பெனி கொடுத்த சொன்னாங்கன்னா சின்ன சின்ன கார்கள் ஓட்டிக்கலாம். அந்த ட்ராக்கை பாருங்கள் எப்படி வண்டிகள் போயிட்டு வந்துட்டு இருக்குன்னா, எதாவது ட்ராக் பார்த்தா பாருங்கள், எந்த வண்டியாவது சண்டை மிடில் போகுதான்னு பார்த்துங்க. கரெக்டாக அவங்க ட்ராக் என்னவோ தான். இப்போ வந்து ஸ்லோவாக போனால் இந்த ட்ரா ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு இருக்குது, அங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம வந்து ஸ்லோ ட்ராக்கு ஃபாஸ்ட் ட்ராக்கு நம்ம ஊர் மாரி தான்.
ஸோ அந்த ட்ராக்கில் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த பாருங்க, வண்டி கிராஸ் ஆகும்போது இந்த ட்ராக் விட்டு வருது. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் கிளாஸ் த்ரீ சிலேருந்து த்ரீயாக மாற்றுறது போய் வந்து ஓ நம்ம ஊரில் ஆர்டிஓவில் ஓட்டி காட்டுற மாதிரி நீங்கள் வந்து லைசன்ஸ் அங்கே வந்து ஓட்டி காட்டணும். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் சடனாக எனக்கு வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் போய் டேரெக்டாலாம் ஓட்ட முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் பார்க், பேரல் பார்க்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீப்ரா கிராசிங்கு, ஸ்லாப்பில் எப்படி வண்டி நிறுத்தணும், போகணும் வரணுங்கிற மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் தருவாங்க. ஸோ அந்த ப்ராக்டிஸ்லாம் நீங்கள் பாஸ் பண்ணணும். அதுக்கு வந்து மஸ்ட்டு கிளாஸை எடுக்கணும். அந்த கிளாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு எண்பது டாலர் வரும். நீங்கள் போக்குவரத்து செலவு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டாலர் நூறு டாலர் ஆயிரும். அப்படிங்கும்போது நூறு டாலருங்க அது இருபது கிளாஸ் தருவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஃபைனலாக போயிட்டு ஓட்டி காட்டி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஓகே, அந்த அமௌண்ட்டு ஒர்த்து. அப்படி நீங்கள் பாஸ் பண்ணலை அப்படின்னா திரும்ப அதேமாதிரி அமௌண்ட்டு கட்டி நீங்கள் வந்து கிளாஸ் வந்து அப்போ ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் குறைப்பாங்க. நீங்கள் அதேமாதிரி தான் காசு கட்டி ஆகணும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா தியரி எக்ஸாம் அப்ளை பண்ணி வந்து வந்துட்டீங்க ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ணிக்கிறேன், நான் லைசன்ஸ் நான் வச்சுக்கிறேன், நான் போய் லைசன்ஸ் எழுத போகிறேன் அப்படின்னா கம்பெனிக்காரங்க விடுவாங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. அவங்க வந்து வேலைக்கு எடுத்துக்கிறது அவங்க கம்பெனியில் வேலை பார்க்க, நீ வந்து இங்கே வந்து இதெல்லாம் பண்ணிட்டு கிண்ணிட்டு நீ அடுத்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுக்கு கிடையாது. அப்படி விட்ற மாரி தான் நீ வந்து நல்லபடியாக அந்த கம்பெனியில் நல்ல பேர் எடுத்து வச்சு அந்த கம்பெனியில் வந்து வண்டி இருக்குது நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக விடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மறைமுகமாக செஞ்சாகணும். மறைமுகம் வந்து எல்லாத்துக்கும் சாத்தியமான கண்டிப்பாக சாத்தியங்கள் கிடையாது. கம்பெனி லெட்டர் வந்து கேட்பாங்க. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் கூட எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தியரி எக்ஸாம் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு கிடைக்காது. அது ஒரு சிக்ஸ் மந்த் த்ரீ மந்த் கிடைக்கும். த்ரீ மந்த்து உங்கள் லக்கு இருந்தால் த்ரீ மந்தில் கிளாஸ் கிடச்சிரும். அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னா சிக்ஸ் மந்த் ஆகும். அது எழுதி முடிச்சுட்டு கன்வெர்ட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஃபைனலிஸ்ட்டாக நீங்கள் ஓட்டி காட்டுறது கிளாஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஆறு மாதம் ஆகும். உடனே கிளாஸ் கிடைக்கும். அது வரைக்கும் உங்கள் பர்மிட் வந்து வேல்யூ இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அப்படி பர்மி நீங்கள் காசு கட்டிட்டீங்க, உங்கள் பர்மிட்டு முடிஞ்சிச்சு, ரெனியூவல் தரல அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. இல்லை வேறு கம்பெனிக்கு இந்த அப்பாயின்மெண்ட் வச்சு வேறு கம்பெனிலேருந்து வந்து நம்ம அதை ஓட்டி காட்டலாம் பண்ணலாம்னா கண்டிப்பாக முடியாது. எந்த கம்பெனிலேருந்து பர்மிஷன் வாங்கிருக்கோ அந்த கம்பெனிலேருந்து தான் பர்மிஷன் லெட்ரு வாங்கி கொடுத்தீங்களோ அதே கம்பெனிலேருந்து தான் நீங்கள் வந்து ஓட்டி காட்டணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் பர்மிட்டில் வந்து வந்துட்டு இங்கே வந்துட்டு பிசிஏ பர்மிட்டில் வந்துட்டு இங்கே வந்து லைசன்ஸ் எடுக்கலாம்னா கண்டிப்பாக வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்போ வந்து மாறிடுச்சு. அது கம்பெனி லெட்டர் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நம்ம அங்கே போய் பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம கேட்க எந்த ஒரு விஷயமும் வந்து கேட்கும் போது ஈஸியாக தான் இருக்கும். ஒருத்தன் வந்து ஒரு இருபத்தஞ்சி ஆண்டு காலங்கள் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பான். இப்போ நடிகர்கள் கூட எடுத்துங்க, விஜய் அஜித் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆண்டு இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு ஸ்டார் ஆனாங்க. ஸோ அப்போ வந்து பார்க்கும்போது தலடா தளபதிரான்னு நீங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அவங்களோட வந்த ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் பல அவமானங்கள், அசிங்கங்கள், ஃபெயிலியர்கள் எல்லாம் பார்த்து வந்தாங்க. ஆனால் நீங்கள் சக்ஸஸ். அதுமாரி வந்துட்டு நீங்கள் எடுத்த உடனேலாம் வந்து சிங்கப்பூரில் வந்துட்டு லைசன்ஸ் போட்டு இது பண்ணுறது அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்து போயிட்டு வந்தால் கூட அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரு. நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வாகனம் ஓட்டி வச்சு உங்களுக்கு லக் இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஸோ அதன் பிறகு வந்து போகிறது வர்றது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் லக் இருந்தால் ரெண்டு வருஷம் நீங்கள் கிளிக் ஆயிடலாம். லக்கு இல்லைன்னா அஞ்சு வருஷம் இழுத்துட்டு போயிடும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டிட்டு வர காசுக்கு வந்து நீங்கள் வர கம்பெனியில் வந்து நல்ல சேலரி இருந்தால் மட்டுமே அந்த கடனை அடைச்சிட்டு அதன் பிறகு வந்து லைசன்ஸ் போட முடியும். எதுவுமே இல்லை, நான் பண்ணி போனால் போதும், அங்கே கா என்ன சம்பளம் ஏது சம்பளம் எதுவுமே கேட்காம வந்துட்டு அங்கேயே நான் அந்த பையன் வந்து சொன்ன ஃபஸ்ட்டில் சொன்ன பாருங்க, அந்த தம்பி வந்துட்டு அங்கேயே நான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சேன். அன்றைக்கி வந்து ஆறு மாதம் ஆச்சு, நான் ஆறு மாதம் நான் வீட்டுக்கு ஐம்பதாயிரம் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்னும் ஒரு ஆறு ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்ப்பேன்னா நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த கம்பெனியில் வந்து ரொம்ப குறவு. அதே மாதிரி நீங்கள் கேட்டுக்கணும், நீங்கள் அனுப்புகிற கம்பெனிலேருந்து எனக்கு இது செய்ய விடுவாங்களா வைப்பாங்களா கேட்டுக்கணும். இல்லை தம்பி அங்கே போய் பார்த்துக்கலாம் அங்கே போய் பார்த்துக்கலாம்னா இங்கே எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் எங்கேயும் இங்கே வந்து பார்த்துக்க முடியவே முடியாது. புரியுதுங்களா? முக்கியமாக வந்து கம்பெனி சப்போர்ட் வேணும். கம்பெனி சப்போர்ட் இருந்தால் தான். ஏன்னா வந்து காலையில் நீங்கள் எட்டு மணிக்கு கரெக்டாக ஆஜராக வேலை பார்க்கணும். இல்லை நம்ம ஊருமே நம்ம லீவ் போட்டு போய் பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் யோசிக்காத யோசிக்காதீங்க. இங்கே மூணு நாள் லீவுக்கு தொடர்ந்து போட்டிங்கன்னா அதுக்கான ரீசன் இல்லைன்னா உங்களுக்கு ஊருக்கு அனுப்பிடுவாங்க. எம்சியாக இருக்கணும், இல்லை வந்துட்டு கம்பெனி லீவ் விடணும். நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு லீவ் எடுத்தீங்க அப்படின்னா உடனே ஊருக்கு அனுப்பிவாங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவி கட்டுறாங்க. சிங்கப்பூரில் வந்து உங்களை லெவி கட்டி தான் இங்கே வச்சுருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் வெளியில் போய் ஏதாவது ஒன்று விபத்து ஆயிடுச்சு வச்சிருச்சு அப்படின்னா கம்பெனி பர்மிஷன் இல்லாமல் வெளியே போய் விபத்து ஆயிடுச்சுன்னா அது கம்பெனி தான் கவர்மெண்ட்டுக்கு வந்து பதில் சொல்லணும். அதனால் வந்து கம்பெனி வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. வேலை தளம் அதை விட்டோன்னா ஹாஸ்டலு ஒர்க் பர்மிட்டாக வரவங்க. ஸோ இப்படி தான் இங்கே வந்து சிங்கப்பூரில் வந்து வேலைகள் போயிட்டு வந்துட்டு இருக்குமா தவிர மற்றபடி வந்துட்டு இங்கே நீங்கள் வந்ததுமே நீங்கள் நினைக்கவே நம்ம ஊரில் வந்து நினச்சா பைக் எடுக்கிறோம் அங்கே போகிறோம் அப்படியே இங்கே போகிறோம். இங்கெல்லாம் ஒரு சைக்கிள் ஒரு ரோட்டில் போனால் எந்த ரோட்டில் சைக்கிள் ஓட்டணும் எந்த ரோட்டில் ச சைக்கிள் ஓட்டக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம நம்ம ஊரில் வந்து எல்லா விஷயமும் அன்னன்னைக்கே பாசிபிள் ஆகுது அப்படின்னா இன்றைக்கி நம்ம பைக் எடுப்போம் போவோம் வருவோம், எங்கெங்கே போகணும் போய். ஏன் ஊரில் ஒரு கிராமத்தில் இருந்தாலும் சென்னைக்கு ஒரு அறநூறு கிலோமீட்டர் தான் அடிச்சு பிடிச்சி போயிடுவாங்க ஒரு நாளைக்கு. ஸோ அதுமாரிலாம் இங்கே வந்து சிங்கப்பூரில் பண்ண முடியாது. எல்லாம் ரூல்ஸை ரூல்ஸை பிரகாரம் ஃபாலோ பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். அதுக்கு வந்து காலங்கள் அதிகமாகும். அந்த காலங்கள் உங்கள்கிட்ட இருக்கா? இல்லை வ கட்டின காசு அங்கே ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கட்டுறீங்கன்னா அந்த காசு இங்கேருந்து எடுக்க முடியுமா வைக்க முடியுமா பார்க்கணும். இதுக்கு பெஸ்ட்டு என்னென்னா நம்ம ஊரில் இந்த நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சின்ன ஒரு கார் போட்டு நீங்கள் ஓனர் ஆகிட்டு அதுக்கு டீ அடிச்சு ஓட்டிகிட்டு இருந்தால் நாலு வருஷம் இங்கே ஆகும் நீங்கள் வெளியே வரதுக்கு. அதுவும் பாஸ் பண்ணி வெளியே வரதுக்கு நாலு வருஷம் ஆகும். அதன் மேலே கம்பெனி கிடைக்கணும். அப்படி கம்பெனி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எல்லாம் டிலே தான். அது கம்பெனி கிடச்சி நீங்கள் போய் வேலை பார்க்குறீங்க வைக்கிறீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் வித் டிரைவர் தான் எடுப்பாங்க எல்லா கம்பெனிலையும். டேரெக்டாக டிரைவிங் மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ ஏன்னா வந்து த்ரீ இன் ஒன்னாக தான் சிங்கப்பூரில் எல்லா வேலையும் வந்து த்ரீ இன் ஒன்னாக தான் எடுப்பாங்க. ஒருத்தனை எடுத்தனா அவனால் மூணு வேலை ஆகுமா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து வேலைகள்லாம் போயிட்டுருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு உங்களை வர வேணாம்னு சொல்ல, உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. இல்லைங்க குடும்பமே ஆல்ரெடி ஸ்ட்ரகிளிங்காக இருக்குது, நான் கடன் வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்துக்கிட்டு வேறு இவ்வளோ ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுனா கண்டிப்பாக வந்து இங்கே நீங்கள் கட்டிட்டு வர நாலு லட்சம் லைசன்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, இல்லை ரெண்டு ரெண்டு அட்டம் மூணு அட்டம் இருந்தால் கண்டிப்பாக ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வந்துடும். ஆக மொத்தம் ஏழு லட்சம். அந்த ஏழு லட்சத்துக்கு நீங்கள் ஓன் வெஹிக்கிள் போட்டு ஊரில் சந்தோஷமாக வாழலாம். ஸோ இது ஒரு ஐடியா தான். கண்டிப்பாக வாங்க. சிங்கப்பூரில் வந்து சிங்கப்பூரில் ஜெயிச்சவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, தோற்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, ஈக்குவலாக இருக்காங்க. சரியான முறையில் வாழ்க்கையை கால்குலேஷன் பண்ணவங்க ஜெயிக்கிறாங்க. ச தவறான முறையில் வந்து வாழ்க்கையை வந்து கால்குலேஷன் பண்ணிட்டு ஏதோ வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிறவங்க வாழ்க்கையை தோற்றுக்கிட்டு இருக்காங்க. லைஃபுங்கிறது ஒரு கால்குலேஷன் வேணும். அது காசாக இருந்தாலும் சரி தான், அன்பாக இருந்தாலும் சரி தான், எதாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் நடந்து போகிறீங்கன்னா அந்த நடக்கும்போது கூட என்ன நடக்கும் எது நடக்குன்னு ஒரு நிதானத்தில் போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லை கண்ணை மூடிட்டு போனால் எந்த குழியில் விழுங்குன்னு தெரியாது. ஸோ எங்கே போனாலும் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாங்க. அதோடு வந்து உடல் ஆரோக்கியம் முக்கியம்.
நீங்கள் எவ்வளோ தான் காசு க பணம் சேமித்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா கடைசியில் ஹாஸ்பிட்டலில் போய் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்குங்க. உங்கள் ஹெல்த்து தான் கடைசி வரைக்கும் உங்கள் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்க கூட வரும். சொந்த பந்தங்கள் கூட காசு பணம் தான் தான் வரும். ஆனால் உங்கள் உடல் வந்துட்டு உங்கள் கூடவே வர வேண்டியது. அதனால் உடலை வந்து பாதுகாப்பாக பாருங்கள். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.